ஆசிரியர் தகுதி தேர்வை பற்றி ஒரு கண்ணோட்டம். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு பள்ளி கல்வித்துறை C2 அரசாணை எண் 15/11/2011 தேதியிட்ட அரசாணையின்படி அரசாங்கம் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் கொள்கைகளில் மாற்றம் செய்வதற்கு ஏதுவாக கீழ்க்கண்ட ஆணைகளை பிறப்பித்துள்ளது. 1. இடைநிலை ஆசிரியர் பணிக்கு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்தவர்களுக்கு பணி முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடு உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு விடுப்பு மனு SLP ஆணை மூலம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கான பட்டதாரி ஆசிரியர்களின் நியமனம் எழுத்துத் தேர்வு மூலமாக ஆசிரியர் தகுதி தேர்வு தெரிவு செய்யப்படுகிறார்கள். மேற்கூறிய அனைத்தும் தேசிய ஆசிரியர் கல்வி நிறுவனத்தின் வழிமுறை பின்பற்றி நடைபெறுவதுடன் சான்றிதழ் சரிபார்ப்பு பணியும் செவ்வனே நடைபெறுகிறது. ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்தக்கூடிய ஒருங்கிணைந்த அமைப்பாக செயல்பட்டு ஆசிரியர் நியமனங்களை செய்து வருகிறது. இந்த 3 பாயிண்ட் வந்து டிஆர்பி ஜிஓ படி எப்படி வந்திருக்குன்றது பார்ப்போம். பள்ளி கல்வித்துறை டிஆர்பி அரசாணை எண் 128 23/08/2021 தேதியிட்டு ஆணைப்படி கீழ்கண்ட ஆணைகளை பிறப்பித்துள்ளது. மேலே வந்து 2011 15/11/2011 தேதியிட்டு தான் நம்ம பார்த்தோம். அடுத்தது அரசாணை எண் 128 23/8/2021 தேதியிட்ட ஆணைப்படி கீழ்கண்டவாறு ஆணைகள் பிறப்பித்துள்ளது. அரசாங்கத்தால் அறிவிக்கப்படாத வரை நியமனத்திற்கான ஆசிரியர் தகுதி தேர்வு சான்றிதழின் செல்லுபடியாகும் காலம் வாழ்நாள் வரை செல்லுபடியாகும் ஒன்றாகவே கருதப்படும். மேற்கூறிய ஆணை ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் ஏற்கனவே வழங்கப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வு சான்றிதழுக்கும் பொருந்தும். பிரிவு 23 உட்பிரிவு 1 1இன்படி குழந்தைகளுக்கான இலவச கல்வி மற்றும் கட்டாய கல்வி சட்டம் 2009 RTE act மற்றும் தேசிய ஆசிரியர் கல்வி இயக்கத்தின் ஆகஸ்ட் 23, ஜூலை 29 மற்றும் ஜூன் 28, 2018 ஆம் ஆண்டிற்கான அறிவிக்கையின்படி முதல் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பணியமர்த்தப்படும் ஆசிரியர்களுக்கான குறைந்தபட்ச தகுதிகளை விதிமுறைகளாக வரையறுத்துள்ளது. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை C2 அரசாணை எண் 181 15/11/2011 தேதியிட்ட ஆணைப்படி ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தகுதி தேர்வை TNTET நடத்தும் ஓர் ஒருங்கிணைந்த அமைப்பாகும். மேலும் பள்ளி கல்வித்துறை TRB அரசாணை எண் 149 20/7/2018 தேதியிட்ட ஆணைப்படி ஆசிரியர் தகுதி தேர்வு தகுதி பெற்றவர்கள் எழுத்துத் தேர்வையும் எழுதினால் மட்டுமே பணி நியமனம் பெறுவார்கள் என்று அறிக்கை இடுகிறது. ஆசிரியர் தகுதி தேர்வு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2012இல் தாள் 1ல் எவ்வளோ பேர் எழுதினாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,05,405 பேர். அந்த தேர்வு 12/7/2012இல் நடந்தது. அதே மாதிரி 2012இல் தாள் 2 எவ்வளோ பேர் எழுதினாங்கன்னா 4,09,121 பேர் 12/7/2012இல் எழுதியிருக்காங்க. அப்புறம் வந்து துணைத் தேர்வு அந்த 2012இல் ஒரு எக்ஸாம் நடந்த உடனே மீண்டும் துணைத் தேர்வு நடந்தது 14/10/2012இல். அதில் 2,78,725 பேர் தாள் 1லேயும், தாள் 2ல் துணைத் தேர்வு வந்து 14/10/2012இல் நடக்கும்போது 3,64,370 பேரும் எழுதினார்கள். ஏன்னா அந்த 2012இல் அந்த தேர்வு எழுதும் போது டோட்டலாக 1% கூட பாஸ் பண்ணல. அதனால் மீண்டும் ரீ எக்ஸாம் வச்சாங்க. இந்த ரீ எக்ஸாம் வைக்கிறப்போ எவ்வளோ பேர் எழுதுனாங்கன்றது இப்போ நான் சொன்னேன். அதேமாதிரி 2013இல் தாள் 1ல் வந்து 17/8/2013 நடந்ததில் 2,62,187 பேர் எழுதியிருக்காங்க. அதேமாதிரி 2013இல் தாள் 2ல் 18/8/2013 நடந்த தேர்வில் 4,00,311 பேர் எழுதியிருக்காங்க. அடுத்தது மாற்றுத்திறனாளிகள் தாள் 2ல் வந்து பார்த்திங்கன்னா தனியாக அவங்களுக்கு தேர்வு நடைபெற்றது. 21/5/2014இல் 4,693 பேர் எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து 2013க்கு பிறகு தான் டெட் கேஸ் நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு 2017இல் மீண்டும் டெட் தேர்வுக்கான தேதி 29/4/2017 அன்று தாள் 1 நடைபெற்றது. அதில் 2,41,555 பேர் எழுதியிருக்காங்க. 2017இல் தாள் 2 எவ்வளோ பேர் எழுதினாங்கன்னா 30/4/2017 நடந்த தேர்வில் 5,12,260 பேர் எழுதியிருக்காங்க 2017இல். இதே வந்து 2019இல் தாள் 1ல் 8/6/2019இல் 1,62,316 பேர் எழுதியிருக்காங்க. 2019இல் தாள் 2ல் 9/6/2019இல் 3,79,735 பேர்.
இந்த மாதிரி வந்து 2012, 13, 17, 19 இந்த காலகட்டத்தில் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெற்றிருந்தது. அதுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு முதல் தாளில் தகுதி பெற்று தேர்வு செய்யப்படாதவர்கள் எண்ணிக்கை வந்து 2019 படி எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னா 47,212 பேர். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்வு பெற்று 2019 வரை தாள் 1இல் போஸ்டிங் போகாதவங்க எத்தனை பேர்னா 47,213 பேர். ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாம் தாளில் தகுதி பெற்று தேர்வு செய்யப்படாதவர்கள் எண்ணிக்கை வந்து 2019 படி 51,363 பேர். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 33,20,678 பேர் எழுதுனதில் டோட்டலாக பாஸ் பண்ணியிருக்கவங்க எவ்வளவு? 47,051. 1 லட்சம் கூட பேப்பர் 1 பேப்பர் 2 இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி போஸ்டிங் போட்டதெல்லாம் கணக்கு போட்டால் கூட ஒரு 50,000க்குள்ளே தான் போஸ்டிங் போட்டிருப்பாங்க. 50 கூட இல்லை, 30, 17, 18, அதுக்கடுத்தது இதெல்லாம் சேர்த்தனா ஒரு 5, 35, 40,000 பேர் தான் போஸ்டிங். ஸோ இவ்வளோ பேர் வந்து தகுதி தேர்வு வெற்றி பெறாத இருக்காங்க. ஸோ வந்து 2022ல் நடந்தது, அதுக்கு அடுத்தது 2025ல் தான் வந்திருக்கு, 3 வருஷம் கழிச்சு. ஸோ இந்த தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சாதாரணமாக ரைட் அப்படின்னு அதுக்கு முன்னாடி வந்து விழிப்புணர்வாக எழுதுனாங்க. அதுக்கடுத்து தகுதி தேர்வு எழுதினாலும் போஸ்டிங் போட போகிறதில்லன்ட்டு நிறைய பேர் எழுதலை. இப்போ சென்ற ஆண்டு திடீர்னு தகுதி தேர்வு பாஸ் பண்ணவங்க மட்டும் தான் போஸ்டிங்ஸ் போட்டாங்க. அது ரொம்ப கம்மியான பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தேர்வு எழுதுனவங்களுக்கு மேக்ஸிமம் ரொம்ப ரேஷியோ கம்மியான ரேஷியோலேயே போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் இந்த டெட்டு பொறுத்த வரைக்கும் எப்போ வரும்னு காத்துட்டு இருந்த காலத்தில் இப்போ வந்திருக்கு. ஸோ முறையாக அதை படித்து இந்த தேர்வில் வெற்றி அடையலாம். இப்போ நம்ம Unique Academy பொறுத்த வரைக்கும் 2001லேருந்து டிஆர்பி யூஜி பிஜி நடத்திட்டுருக்கோம். 2011லேருந்து TET paper 1 paper 2 நம்ம நடத்திட்டுருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா 27 ஆண்டுகளாக இயங்கி வரும் கல்வி நிறுவனம் Unique Academy. நான் வந்து 94லேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். 31 வருஷமாக இந்த கல்வித்துறையில் இருக்கேன். நான் டெல்லியில் வந்து ஐஏஎஸ் கோச்சிங் 2000ல் பண்ணிவிட்டு 2001ல் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது டிஎன்பிஎஸ்சியை கேன்சல் பண்ணிட்டு டிஆர்பி 5 வருஷம் பேன் பண்ணிவிட்டு டிஆர்பி வந்தது. அப்போ வந்து அதுக்கான பயிற்சி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இது வரைக்கும் 18,000 பேர் என்கிட்ட படித்தவங்க ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. 6,000 பேர் பக்கம் ஹெச்எம் ஏஹெச்எம்மாக இருக்காங்க. ஸோ இப்போ இந்த யூஜி பிஜி ஆசிரியர் தகுதி தேர்வு இதெல்லாம் வெற்றி பெற்று வேலையில் இருக்கவங்க நான் சொல்கிறேன். அதே போல் நீங்களும் ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படின்ற எண்ணம். இப்போ நம்ம வந்து பாஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்து இனிமேல் இடைநிலை ஆசிரியர், அதே மாதிரி பிடி பிஆர்டி இந்த டீச்சர்ஸும் கம்பல்சரி போடுவாங்க. அதனால் அப்போ வந்து பாஸ் பண்ணி வச்சுருந்தா தான் அந்த தேர்வு எழுத முடியும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி, ஏன்னா இந்த தேர்வு பாஸ் பண்ணால் வாழ்நாள் வரை இந்த வெற்றி போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் ஒவ்வொரு டைம் பாஸ் பண்ணாங்கன்னா குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளே அந்த இது வேலிடிட்டி இல்லாத போயிருன்ற மாதிரி இருந்தது. இப்போ ஏன்னா தொடர்ந்து தேர்வு நடக்காதனால, போஸ்டிங் போடாதனால இந்த மாதிரி ஒரு இது வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இந்த தேர்வுக்கு சரியாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க daily class, weekend class, online class, study material, model test இது எல்லாமே நாங்கள் மாணவர்களுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, இங்கே வந்து படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி நாங்கள் வந்து பயிற்சி கொடுக்க தயாராக இருக்கோம். இதை பயன்படுத்தி அனைவரும் இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதே போல் Unique Academy அட்ரஸ் வந்து Unique Academy 16 அத்வைத ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில் சேலத்தில் அமைந்துள்ளது. 636004. மொபைல் நம்பர் வந்து 9443237648 மற்றும் 7868999794 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது கல்வியாளர் முனைவர் ஜெ. கோவிந்தராஜ், யூனிக் அகாடமியின் சேர்மன்.